Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சுவையான முட்டை பொடி மாஸ் எப்படி டிஃப்ரெண்ட்டாக செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு 5 முட்டை எடுத்திருக்கேன். இன்றைக்கி நான் 3 முட்டையில் தான் செய்ய போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் 3 வெங்காயத்தை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு பேனை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. 2.5 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக சோம்பு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்ச பிறகு கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்து ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதக்கி விடுங்க, நல்லா வதங்கட்டும். இப்போ நான் வந்து சால்ட் எதுக்காக இந்த டைமில் சேர்த்தேன்னா அப்போ தான் வெங்காயம் சீக்கிரமாக வதங்கும். ஸோ அந்த ரீசனுக்காக சேர்த்தேன். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கின பிறகு தேவையான மசாலாலாம் ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். நான் எப்படி வதக்குறேன் பாருங்கள், அதே மாதிரி நீங்களும் நல்லா வதக்கி விடுங்க. அப்போ தான் நம்ம போட்டிருக்கிற ஏற்கனவே போட்ட வெங்காயத்தோடு சேர்ந்து இந்த மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகும். ஸோ அதனால் வந்து எந்த அளவுக்கு நல்லா வந்து கலந்து விடமோ நல்லா இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ
இந்த டைமில் நான் பால் பெருங்காய பொடி தான் சேர்க்க போகிறேன். மைவி3 ஸ்டோரில் போய் வாங்கிட்டு வந்த பால் பெருங்காய பொடி உண்மையாகவே ஜீரணத்துக்கு ரொம்பவே நல்லது. இதையும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் வந்து உங்கள் நியர்பை மைவி3 ஸ்டோர் போய் விசிட் பண்ணி உங்களுக்கு வீட்டுக்கு சமையலுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ்லாம் நீங்களும் வாங்கி இதே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், பால் பெருங்காய பொடி சேர்த்த பிறகு நல்லா வதக்கி விட்ட பிறகு இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன், முட்டை சேர்க்குறேன். 3 முட்டையை நல்லா உடச்சி ஊற்றி நல்லா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அடி பிடிக்காத அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் நம்மளுக்கு அடி பிடிக்காமல் வரும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்துட்டேன். நல்லா கலந்ததுனால எனக்கு பாருங்கள் உதிரி உதிரியாக வந்து நல்லா சூப்பராக வந்து முட்டை பொடி மாஸ் ரெடியாகி வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் வந்து இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உண்மையாகவே சூப்பராக இருக்கும். ரசத்துக்கும் சரி, சாம்பாருக்கு, கார குழம்புக்கு எல்லாத்துக்குமே சூப்பரான சைட் டிஷ் இது. உங்கள் வீட்டில் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.